முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு முக்கியமான ஒரு தகவல். இந்த தகவல் கொடுக்குறது இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியில ஒரு பத்திரிகை செய்தியும் ஒரு அடமன் நோட்டிபிகேஷனும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எல்லாருமே கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. இதுல ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நம்ம பிஜிடிஆர்பிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வேக்கண்ட் வந்து நம்மளுக்கு மினிமம் வேக்கண்ட் தான் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. பட் இந்த செட் எக்ஸாம் நீங்க அப்ளை பண்ணலாம். செட் எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு டேட் வந்து நம்மளுக்கு இருக்கு. கண்டிப்பா வந்து இனிமேல் நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்க கண்டிப்பா ஃபினிஷ் பண்ணிடலாம். ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பண்ணல அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த டிஎன் செட் எக்ஸாம்க்கு இந்த பிஜி படிக்கிற கேண்டிடேட்ஸ், அதாவது பிஜிடிஆர்பி படிக்கிற கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இதோட வேக்கண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா 200 வேக்கண்ட் தான் அவங்க கொடுத்துருந்தாங்க, 200 சில்லற வேக்கண்ட் தான். ஆனா பட் இந்த காலேஜ் டிஆர்பில வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 வேக்கண்ட் பார்த்தா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு வேகன்சி அதிகம். அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் நீங்க எடுத்தீங்கன்னா, மேத்தமேட்டிக்ஸ்ல எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 350க்கு மேல வந்து இருக்கு. ஓகே, 350 வேக்கண்ட்டுக்கு மேல வந்து மேத்தமேட்டிக்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி இங்கிலீஷ்லாம் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 500 சம்திங் உங்களுக்கு வேக்கண்ட் இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட் நீங்க எடுத்து பார்த்தாவே பாத்தீங்க அப்படின்னா உங்களோட வேகன்சி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கு. ஸோ அதனால இந்த டிஎன் செட்டு வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க இந்த காலேஜ் டிஆர்பிக்கும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணீங்கன்னா அதுக்கும் எலிஜிபிள். ஏன்னா ஆல்ரெடி வந்து நீங்க பிஜி டிஆர்பி தான் இப்ப நீங்க அந்த எக்ஸாமுக்கு நீங்க படிச்சிட்டு இருப்பீங்க. அந்த படிச்சிருக்க அந்த ஒரு நாலேஜ் நம்மளுக்கு மேக்சிமம் போதுமானது. ப்ளஸ் அந்த லாஸ்ட் நம்ம நடந்தக்கூடிய அந்த மாடல் கொஸ்டின்ஸ் பேப்பர்லாம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஓரளவு ஐடியாஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதை வச்சு கண்டிப்பா அந்த டிஎன் செட் எக்ஸாம்னு தான். ஸோ இதை கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் அப்ளை பண்ணலாம் நீங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த செட் எக்ஸாம் இதை யூஸ் பண்ணி UGC NET exam, CSIR NET, UGC NET வந்து இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த சிஎஸ்ஐஆர் நெட்டு, அதே பிஹெச்டி லெவல்லையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இன்னைக்கு எலிஜிபிள் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா இந்த யூஜிசி நெட்டு வந்து அதோட ஸ்கோர் வச்சுதான் வந்து இன்னைக்கு பிஹெச்டி வந்து அட்மிஷனே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இந்த யூஜிசி நாம்ஸ்ல. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் வந்து இப்ப இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த வந்து ஒரு 2-3 வார காலங்களா பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த முதுகலை படித்த ஆசிரியர்களுக்கு வந்து நிறைய ஒரு ஆப்ஷன் நம்மளுக்கு ஒன்று வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இந்த பிஹெச்டி பண்றது. பிஹெச்டி பாத்தீங்க அப்படின்னா அந்தந்த யூனிவர்சிட்டி வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு செலக்ட் பண்ணி பிஹெச்டி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து நம்மளுக்கு யூஜிசி நெட் எக்ஸாம் வந்து பண்றாங்க. ஸோ அந்த எக்ஸாம்ல ஸ்கோர் போர்டு, ஏன்னா அவங்க கேட்டகரி வைஸே அவங்க பிரிச்சுட்டாங்க. ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜேஆர்எஃப் போறது ஒரு ஆப்ஷன், இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான ஆப்ஷன், தேர்ட் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா பிஹெச்டி அட்மிஷன் போறதுக்கான ஆப்ஷன். அதுக்கு ஸ்கோர் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா நம்ம பிஹெச்டிக்கும் நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ எப்படி அப்படின்னா அந்த யூஜிசி நெட் மார்க்கோட ஸ்கோர் வச்சு நம்ம அப்ளை பண்ணலாம். இப்போ அந்த ஒரு ஆப்ஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பிளஸ் அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நீங்க அப்ளை பண்றதும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுல வந்து வேகன்சி வந்து நம்மளுக்கு அதிகமா கொடுத்துருக்காங்க. அதனால வந்து மிக கவனத்தோடு இதுல வந்து நீங்க வந்து இந்த டிஎன் செட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு அதுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க. கண்டிப்பா கொஷினும் நம்மளுக்கு ஒரு ஈஸியா தான் இருக்கும் அப்படின்றது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஸோ அதனால கண்டிப்பா வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து ஸோ இதுக்கு வந்து தனி கவனம் எடுத்து நீங்க, ஏன்னா இது வந்து ஆன்கோயிங்ல இருக்கு. நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாம்ன்றது நம்மளுக்கு அடுத்து வரக்கூடியது. ஸோ அதை நான் அட்டன் பண்ண வேணாம்னு சொல்ல, இது ஒரு ஆப்ஷன் நம்மளுக்கு நம்மளோட டார்கெட் வந்து கவர்மெண்ட் ஜாப் அப்படிதான் அப்படின்ற பட்சத்துல நீங்க தாராளமா வந்து என்ன பண்ணிக்கலாம், இதையும் ஒரு முறை வந்து நீங்க ட்ரை பண்ணி இந்த எக்ஸாம் எழுதி அசிஸ்டன்ட் ப்ரொபோஸ்க்கும் நீங்க குவாலிஃபை அப்படின்ற ஒரு விஷயத்துல அந்த ஒரு இதுக்கும் நீங்க உள்ள போகலாம். ஓகேங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து பிஹெச்டி உங்களுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொபோசருக்கும் நம்மளுக்கு போகலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா யூனிவர்சிட்டி இது மாதிரி லைன்லயுமே நீங்க போக வாய்ப்புகள் நம்மளுக்கு நிறையவே இருக்கு. ஸோ அதனால முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிஎன் செட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷனும் பாருங்க. ப்ரிப்பரேஷன் முக்கியமா அதுக்கு நீங்க கவனம் செலுத்த தேவையில்லை. நீங்க பிஜிடிஆர்பில எப்படி படிக்கிறீங்களோ அதே மாதிரி வந்து இதுக்கு நீங்க படிச்சாவே ஓரளவு நீங்க இதுல மார்க் ஸ்கோர் பண்ணி செலக்ட் ஆயிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ வந்து நன்றி, வணக்கம். Thanks for watching.